தமிழ் ஹிந்தி அகராதி கூ கே வரிசை. கூன் कूबड़ பூ. கூன் விழுந்த குபரா வி. கூண்டு கஃபாசா பூ. கூர்மை தேஜி ஸ்திரீ. கூப்பிட புலானா க்ரீ. சா. கூர்முனை நுக்கர் பூ. கூர்மழுங்கிய கந்தா வி. கூர்மையான தேஸ் we. கூவி விற்பவர் கோயனெவால பூ. கூலி ஆள் குலி பூ. கூலி ஆள் மஸ்தூர் பூ. கூலி பணம் ஷுத் பூ. கூலி வே லை மஸ்தூரி ஸ்திரீ. கூவ பறவை சா சஹானா க்ரீ. ஆ கெட புரா ஹோனா க்ரீ. ஆ கெட खराब होना க்ரீ. ஆ கெடுக்க खराब करना க்ரீ. சா கெடுக்க பிகார்னா க்ரீ. சா கெடுதல் செய்ய ரோர்டாசா கர்னா க்ரீ. சா கெட்ட புரா வி. கெட்ட வழி விமார்க பூ. கெட்ட காலம் புரா சமே பூ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 68 அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். ஹிந்தியில் பே ச பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் எங்களின் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. அ வரிசை வார்த்தையிலிருந்து ஹிந்தி வார்த்தைகளை தெரிந்து கொள்ளலாம். இப்ப படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி கூ கே வரிசை. கூன் कूबड़ பூ. கூன் விழுந்த குபரா வி. கூண்டு கஃபாசா பூ. கூர்மை தேஜி ஸ்திரீ. கூப்பிட புலானா க்ரீ. சா. கூர்முனை நுக்கர் பூ. கூர்மழுங்கிய கந்தா வி. கூர்மையான தேஸ் we. கூவி விற்பவர் கோயனெவால பூ. கூலி ஆள் குலி பூ. கூலி ஆள் மஸ்தூர் பூ. கூலி பணம் ஷுத் பூ. கூலி வே லை மஸ்தூரி ஸ்திரீ. கூவ பறவை சா சஹானா க்ரீ. ஆ கெட புரா ஹோனா க்ரீ. ஆ கெட खराब होना க்ரீ. ஆ கெடுக்க खराब करना க்ரீ. சா கெடுக்க பிகார்னா க்ரீ. சா கெடுதல் செய்ய ரோர்டாசா கர்னா க்ரீ. சா கெட்ட புரா வி. கெட்ட வழி விமார்க பூ. கெட்ட காலம் புரா சமே பூ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 68 அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். ஹிந்தியில் பே ச பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்ப.